அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவின் மூலமாக நாங்கள் எதை பார்க்க இருக்கிறோம்னு சொன்னால், இந்த உலகமானது வந்துக்கிட்டு படைக்கப்பட்டு மனித உயிரினங்கள் வாழ்வதற்கேற்றாற் போல அல்லாஹினால் வந்துட்டு உருவாக்கப்பட்டு நாங்கள் பார்க்கலாம். உலகின் தோற்றம் சம்பந்தமாக பல விஷயங்கள், பல கருதுகோள்கள், அதே மாதிரி பல அறிவிப்புகள் வந்து முன்வைக்கப்பட்டாலும் விஞ்ஞானிகளை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க பல பரிசோதனைகள் மூலமாக ஒரு குறிப்பிட்ட கருத்தை தானே சொன்னாங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த கருத்தை நாங்கள் எப்படி சொல்லுவோம்னு சொன்னால், the big bang theory, பாரிய வெடிப்பு கொள்கை என்று நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த கொள்கை தொடர்பாக, இந்த கருதுகோள் தொடர்பாக அல் குர்ஆன் ஏதாவது சொல்லுதா, அல் குர்ஆனிலே சம்பந்தமாக ஏதாவது விஷயங்கள் இருக்குதான்னு சொல்லி நாங்கள் உரசி பார்க்க வேண்டியிருக்குது. ஏனென்று சொன்னால், ஒரு விஷயத்தை அல் குர்ஆன் செல்லுதான்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஓ, செல்லுதுன்னு சொன்னால் அந்த விடயம் சரியா தவறா என்பதை நாங்கள் சொல்லணும், கட்டாயமாக பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ இந்த உலகின் தோற்றம் தொடர்பாக அல் குர்ஆன் ஏதாவது கூறுகின்றதான்னு சொல்லி பார்த்தோம்டா அது கூறுது, இவ்வாறு தான் உலகம் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு சில கருத்துக்களை வந்துக்கிட்டு முன்வைக்கிறத நாங்கள் பார்க்கலாம். முதல்ல வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த உலகம் வந்துக்கிட்டு உருவாக்கப்பட்டது இவ்வாறு தான் என்று சொல்லி அல் குர்ஆனுடைய 21வது அத்தியாயத்தின் 30வது வசனத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பூமி அனைத்தும் ஒரே பொருளாக இருந்து அதை நாமே பிளந்தெடுத்தோம் என்று சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த வசனத்தை நாங்கள் தெளிவாக பார்த்தோம் என்று சொன்னால், அதில் அல்லாஹு தாலா சொல்லும்போது பூமியை வந்துட்டு நாங்கள் என்ன செய்யணும்னா, ஆரம்பத்தில் ஒரு பொருளாக தான் இருந்துச்சு. பூமின்னு சொல்ல விஷயம் வந்துட்டு ஒரு பொருளாக இருந்து பிறகு நாங்கள் தான் என்ன செய்ய வந்துட்டு அந்த பூமியை பிளந்தெடுத்தோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஆரம்பத்தில் ஒரு பொருளாக இருந்து அந்த பொருள் என்ன வந்துட்டு பிறகு அப்படியே பல பொருட்களாக பிளவுபட்டிருக்குது என்றதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ இந்த பிக் பேங் தியரியை பொறுத்த மட்டும் இந்த பிக் பேங் தியரி சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ள விடயங்களும் அதே மாதிரி இந்த அண்டம், சூரியன், ஏனைய கோள்கள் உட்பட இந்த அண்டமே வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஒரு பொருளாகத்தான் இருந்துச்சு. பின்னர் வந்து பார்த்தோம் என்றால் ஏற்பட்ட ஒரு பாரிய வெடிப்பின் காரணமாகத்தான் அவை சிதறுண்டு ஒவ்வொரு கோள்களும் அதே மாதிரி சூரியனும் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லித்தான் இந்த பிக் பேங் தியரி சொல்லுது நாங்கள் என்ன சொல்லலாம்னா பார்க்கலாம். எனவே அல் குர்ஆன் சொல்லுகின்ற இந்த வசனமும், அதாவது 21வது அத்தியாயத்தின் 30வது வசனமும் நவீன விஞ்ஞானம் கூறுகின்ற இந்த பாரிய வெடிப்பு கொள்கையும் பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டுமே சமனான விடயமாக தான் இருக்குது. இதில் வந்துட்டு எந்த ஒரு முரண்பாடுகளும் மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல் அடுத்த கட்டமாக அல் குர்ஆனுடைய 41வது அத்தியாயம் 11வது வசனத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எப்படி கூறுவான்னு சொன்னால், இந்த பாரிய வெடிப்பு நடந்ததற்கு பிற்பாடு வானத்தை பொறுத்த மட்டும், அந்த விண்வெளியை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் அது புகையாக காட்சி அளித்தது, ஒரு புகை மண்டலமாக இருந்தது என்று சொல்லி அல்லாஹு தஆலா வந்து என்ன செய்கிறான்டா அல் குர்ஆனுடைய 41வது அத்தியாயத்தின் 11வது வசனத்தில் வந்துட்டு கூறுவதை பார்க்கலாம். அப்போ இதையும் வந்து பார்த்தோம், இந்த கருத்தையும் வந்து பார்த்தோம்னா நவீன விஞ்ஞானிகள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆரம்பத்தில் பாரிய வெடிப்பு கொள்கை நடந்துச்சு. அந்த வெடிப்பு கொள்கையின் பிற்பாடு வந்து பார்த்தோம்னா அண்ட சராசரமே வந்துக்கிட்டு ஒரு புகை மண்டலமாக காட்சி அளித்தது என்று சொல்லி அவங்களே ஏற்றுக்கொள்ள வச்சு நாங்கள் என்ன செய்யணும்னா பார்க்கலாம். எனவே அல் குர்ஆன் இந்த உலகின் தோற்றம் தொடர்பாக சொல்கிற கருத்துக்கள் வந்துக்கிட்டு இந்த ரெண்டு முக்கியமான கருத்துக்களை தான் இப்படி சொல்லுது. கொண்டு வந்துட்டு பாரிய வெடிப்பு கொள்கை, அதன் பிற்பாடு புகை ஏற்பட்டது, அதன் பிற்பாடு உலகம் படைக்கப்பட்டது, உலகத்தில் உள்ள பொருட்கள் படைக்கப்பட்டது தொடர்பாக நாங்கள் என்ன செய்யணும் அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். எனவே அல் குர்ஆன் சொல்ல இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்தோம் என்றால் நவீன விஞ்ஞானத்தோடு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ரெண்டுமே வந்துக்கிட்டு ஒத்துப்போவதை பார்க்கலாம். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தெளிவாகவே நிரூபிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ நாங்கள் சிந்தித்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், சுமார் 1400 வருடங்களுக்கு முன்னர் இந்த விஞ்ஞானம், இந்த அறிவியல் தொடர்பான எந்த ஒரு கருவிகளும் இல்லாத காலகட்டத்திலையும் ஒரு மனிதரால் வந்துக்கிட்டு எவ்வாறு சொல்ல முடியும்? ஒரு மனிதர் வந்துக்கிட்டு இந்த அறிவியல் கருத்துக்களை எவ்வாறு கூற முடியும் என்று நான் ஒரு கேள்வி எழுப்பினோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். இந்த அல் குர்ஆன் என்று சொல்வது அல்லாஹுடைய வார்த்தை. ஏன்னா படைச்சவனுக்கு தெரியுமே எவ்வாறு உருவாக்கப்பட்டுச்சு உலகம் என்று. விஞ்ஞானிகள் வந்துக்கிட்டு நிறுவினாலும் அவர்கள் பிற்பட்ட காலப்பகுதியில் அது இப்படித்தான் நடந்திருக்கும் என்று சொல்லி சொன்னாலும் படைத்தவனுக்கு தெரியுமே இப்படி உருவாக்கின நோட்டு. அப்போ அவன்ட வசனத்தில் என்ன செய்யும் என்று சொன்னால் எந்த ஒரு பிழையும் வந்துக்கிட்டு இருக்காது. அப்போ அல் குர்ஆன் என்று சொல்வது இறைவனால் அருளப்பட்ட அல்லாஹுவால் இறக்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்குது. அப்போ நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் வந்துட்டு பைபிள் இருந்துச்சானே, பைபிளில் இருந்து எடுத்திருக்கலாம்னு சொன்னால் பைபிள் சொல்கிற உலகத்தின் தோற்றம் சம்பந்தமான கதைகளை பார்த்தோம் என்று சொன்னால் அது முன்னுக்கு பின் முரணான கதைகளாக இருக்குது. எனவே பைபிளில் இருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துக்கிட்டு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என்ன வந்துட்டு இருக்காது. என்ன இருந்து எடுத்திருந்தாலும் இப்படி ஒரு சரியான கருத்தை முன்வைக்கலாம் என்று சொல்றது அது சாத்தியமில்லாத விஷயம். எனவே அல் குர்ஆன் என்று சொல்கிறது அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான வேதம் என்பதையும் அதில் இவ்வாறான விஞ்ஞான கருத்துக்கள் அதிகளவில் இருக்குது என்பதையும் அது இன்று வரை இந்த சமுதாயத்துக்கு, அதாவது முஸ்லீம் உட்பட இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு வழிகாட்டியாகவும் அது ஒரு அமைதியான ஒரு விஷயத்தை, அதாவது மார்க்கத்தை வந்துட்டு நிலைநாட்டுறதுக்காக அல்லாஹ்வால் வந்துட்டு இறக்கப்பட்ட ஒரு வேதம் என்பதை நாங்கள் என்ன ஏற்றுக்கொள்ளலாம். எனவே இது தொடர்பான அடுத்த கட்ட விடயங்களை, உலகம் எவ்வாறு தோற்றம் பெற்றுச்சு, அல் குர்ஆனில் என்னென்ன விஞ்ஞான கருத்துக்கள் இருக்குது, அதே போல் சமூகத்தில் முன்வைக்கப்படுகின்ற அல்குர்ஆன் தொடர்பான சில விடயங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணால் சில வந்துட்டு முரண்பாடுகள் சொல்லுவாங்க, சில விஷயங்கள் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அது தொடர்பான தெளிவான விளக்கங்களை நாங்கள் என்ன பண்ண அடுத்த வீடியோக்களை பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த சேனலை கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இதுக்கு வந்து என்ன செய்யணும் சப்போர்ட் பண்ணாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.